சரியா தூங்கலைன்னா நம்ம வந்து உடல் எடை கூடுமா? இல்ல சரியா தூங்காதனால வந்து நமக்கு டயபெட்டிஸ் வருமா? அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Lakshmi Sivakumar, consultant diabetologist, Karunya Sugalaya diabetes care centre கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான டாபிக் உறக்கம், அதாவது ஸ்லீப் வந்து எந்த அளவுக்கு முக்கியம். சரியா தூங்கலைன்னா நம்ம வந்து உடல் எடை கூடுமா? இல்ல சரியா தூங்காதனால வந்து நமக்கு டயபெட்டிஸ் வருமா? அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து கிளினிக்லேயே வர்றப்போ பேசுவாங்க, ஏன் திடீர்னு சுகர் அதிகமாக இருக்கு அப்படின்னா, நேற்று நைட் நான் சரியா தூங்கலை டாக்டர், அதனால தான் வந்து எனக்கு இன்னைக்கு வந்து சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாக காட்டுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ தூக்கத்துக்கும் சுகருக்கும் அதிகமான உடல் எடைக்கும் என்ன காரணம் இருக்குது, அப்படி ஏதாவது உண்மையாக ஏதாவது லிங்க் இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோலேருந்து நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். உறக்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, நம்ம டைமு, எவ்வளோ நேரம் தூங்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளோட தூக்கத்தோட குவாலிட்டி, ஸ்லீப் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஸ்லீப் குவாலிட்டி எவ்வளவு நல்லா இருக்குது அப்படிங்கிறது அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூங்குறது அப்படிங்கிறது நேரம் பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுக்கு குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். குழந்தைங்களுக்கு வயசு பொறுத்து கொஞ்சம் மாறும். பொதுவாக 8லேருந்து 9 மணி நேரம் வரையுமாவது குழந்தைங்க அவசியம் தூங்கணும். அதுக்கு கம்மியாக குழந்தைங்க கண்டிப்பாக தூங்குனாங்கன்னா குழந்தைங்களோட வளர்ச்சி ஆகட்டும், அவங்களோட மெமரி பவர், அவங்களோட இன்டலெக்சுவல்ஸ் எல்லாமே வந்து பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம குவாலிட்டி ஆஃப் டைம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம தூங்குறப்போ அந்த லைட்டெல்லாம் கரெக்டாக ஆஃப் பண்ணிவிட்டு கண்ணுக்கு வந்து அந்த இருட்டு அப்படிங்கிறது இருக்கணும். நம்ம இயற்கையோட ஒன்றி வாழ்தல் அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா நம்ம உடம்புல பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம வெளியில மாட்டி வச்சிருக்கோம் இல்லையா கிளாக், அதே மாதிரி உடம்புக்குள்ள பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாக் இருக்கு. அது காலையில இந்த டைம்லனா இந்த மாதிரி சில ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நைட் ஆக ஆக வந்து ஒரு சில ஹார்மோன்ஸ் வந்து குறைச்சிரும், சில ஹார்மோன்ஸ் வந்து நல்லா செக்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். பிளட் சர்க்குலேஷன் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எந்தெந்த முக்கியமான பகுதிகளுக்கு மட்டும் பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப போகிற மாதிரி அதை மாடிஃபை பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பயாலஜிக்கல் கிளாக் வந்து செஞ்சுட்டு இருக்கும். இதெல்லாம் மாறுறப்போ நமக்கு ஒபிசிட்டி வரும், டயபெட்டிஸ் வரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி நிறைய வந்து வந்துட்டு இருக்கும். நம்ம உடம்புல பயாலஜிக்கல் கிளாக்னு சொல்லி சொன்னீங்க, இது வந்து முக்கியமான இன்னொரு 2 ஹார்மோன் செக்ரேஷனுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வகிக்குது. இந்த லெப்டின் கிரெலின்னா என்ன அப்படின்னா, லெப்டினோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம நல்லா தூங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லெப்டின் வந்து நல்லா வந்து செக்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த ஹார்மோன் வந்து நல்லா கொடுக்கும். நம்ம சரியாக தூங்கலை அப்படின்னா லெப்டின் வந்து சுரக்கிறது ரொம்ப கம்மியாயிடும். அதனால நம்ம சரியாக சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்காது. நம்ம ஒழுங்காகவே சாப்பிடல, எனக்கு சாப்பாடே பத்தலைங்கிற ஒரு ஃபீலிங்கில் போயிட்டுருக்கோம். அதாவது செட்டைட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது வந்து கிடைக்காது. அதனால என்ன பண்ணுவோம், நம்ம திருப்பி திருப்பி நிறையா சாப்பிட்டுட்டு இருப்போம். அது வந்து ஓவர் ஈட்டிங் இருக்கும், அதனால ஒபிசிட்டி வரும், திருப்பி வந்து டயபெட்டிஸ் வரும். கிரெலின் வந்து ரொம்ப அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னோன்னா அதிகப்படியான பசி வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். அதனால நம்ம நிறைய சாப்பிட்டுட்டே இருப்போம். நிறையா சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் திருப்பி ஒபிஸ் ஆகுறோம், அதுக்கப்புறம் திருப்பி டயபெட்டிஸ் வருது. இதுவும் திருப்பி ஒரு சுழற்சியில் போயிட்டே இருக்கும். அதனால ஸ்லீப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்பு வந்து இன்சுலின் தான் வந்து நம்மளோட குளுக்கோஸ் லெவலில் சரியான லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணுது. நமக்கு ஸ்லீப் சரியாக இல்லை அப்படின்னா இன்சுலின் செக்ரேஷனும் அஃபெக்ட் ஆகும். அப்போ வந்து நம்ம உடம்பு வந்து அந்த லெவலில் டாலரேட் பண்ண முடியாது. அதனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிறப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஃப்யூச்சரில் டயபெட்டிஸ் வரும். அதே மாதிரி ஒபிசிட்டியும் வந்துட்டுருக்கும். இதனால ஸ்லீப் டைம் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தவிர நீங்கள் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, நைட் ரொம்ப நேரம் முழிக்க முழிக்க உங்களுக்கு ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ இன்க்ரீஸ்டு ஃபுட் கிரேவிங்ஸ் நம்ம மிட் நைட்டில், அதனால நிறைய ஹை கேலரியாக இருக்கிற ஃபுட் வந்து நம்ம நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன சாப்பிடுவாங்க? ஒன்று இப்போ நிறைய கடைகள் வந்து மிட் நைட் பிரியாணி கடைகள் அப்படின்னு அவைலபிளாக இருக்குது. அதனால ஹை கேலரி ஃபுட்டை அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியது. இல்லைன்னா பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் ஏதாவது சிப்ஸு, ஏதாவது பிஸ்கட்ஸு, ஏதாவது ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த மிட் நைட்லையும் அதை வந்து நொறுக்கிட்டே இருக்க வேண்டியது. So again high calorie foods, again வந்து ஒபிசிட்டி, அகெயின் டயபெட்டிஸ், இதுலேயும் வந்து திருப்பி போய் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்குது. தூக்கம் கம்மியாக இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான பிரச்சனை, காலையில் எழுந்த உடனே ஒரு சுறுசுறுப்பாக இல்லாமல் நம்ம டயர்டாகவே ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். நீங்கள் லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திருக்கிறீங்க, 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கியிருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு அப்படிங்கிறது இருக்காது. டயர்டாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து நம்ம காலையில் எழுந்து வாக்கிங் போகணும், ஒரு ஜிம்முக்கு போகணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், சைக்கிளிங் போகணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து ரெடியூஸ் பண்ணிடும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறையிறதுனால எகெயின் நம்ம சாப்பிட்றது எல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். இதனால திருப்பி obesity, again diabetes, hypertension, heart problems எல்லாம் அப்படியே வரிசையாக வந்துட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் நல்லா நோட்டிஃபை பண்ணீங்கன்னா குண்டா இருக்கிறவங்களுக்கு இந்த கொரட்டை ப்ராப்ளம் வந்து நிறைய இருக்கும். அது வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நம்ம மூளைக்கு செல்ல வேண்டிய ஆக்சிஜன் அளவு இருக்கு இல்லையா, அது வந்து குறைஞ்சிடும். அப்போ வந்து இன்னும் வந்து நம்ம அடுத்த நாள் காலையில இன்னும் ரொம்ப சோர்வு இருக்கும், நம்ம தூங்குற மாதிரி இருக்கும். அந்த சோர்வை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுனால இன்னும் நிறைய ஜங்க் ஃபுட்ஸு, என்ன சாப்பிட்டா உடனே நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குமோ அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, நிறைய சாப்பிட்றது, இது இன்னும் வந்து உடல் பருமனுக்கு வழிவகுத்துட்டு இருக்கும். இதனால உங்களுக்கு அடுத்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது. திருப்பி வந்து அகைன் ஓஎஸ்ஏ வந்து இன்னும் கொஞ்சம் மோசமாகும். ஓஎஸ்ஏனால அகைன் டயபெட்டிஸு, பிபி, அதுக்கப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், ஒபிஸ் எல்லாமே வந்து வந்துட்டே இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்கள் உங்களோட ஸ்லீப் டைமிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் ப்ராப்பரான டைமுக்கு தூங்கி ப்ராப்பரான டைமுக்கு எந்திரிக்கணும். இது வந்து எனக்கு இது போயிட்டே இருக்குது, நான் இதுலேருந்து நான் சரி பண்ணுறதுக்கு எனக்கு வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக வழி சொல்லலாங்க. நாம் ஸ்லீப் டைம் மெயின்டைன் பண்ணுறதோட குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பும் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வு வந்து வாழ முடியும். உங்களோட பெட்ரூமில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஸ் பார்க்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட லேப்டாப்ஸு, மொபைல் ஃபோன்ஸு, டிவி எதுவுமே நீங்கள் தூங்குற இடத்துல எதுவுமே வச்சுக்க வேண்டாம். தூங்குற இடம் ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி தூங்குற இடத்துல வேணால் லைட்டாக ஏதாவது ஒரு மியூசிக் மட்டும் வர்ற மாதிரி இருக்கலாம். ஃபுல் இருட்டில் இருக்கலாம். வேணால் ஐ மாஸ்க்கு கூட நீங்கள் போட்டு தூங்கலாம். நல்லா ஒரு டெம்பரேச்சர் அதுக்குன்னு ரொம்ப கூலாக வச்சுக்கிறது, ரொம்ப சஃபகேட்டிங்கான ரூமில் தூங்குறது அதெல்லாம் பண்ணாமல் நல்லா காற்றோட்டமான இருக்கிற இடத்துல ஒரு ப்ராப்பரான டெம்பரேச்சரில் வந்து நீங்கள் நல்லா தூங்கி டைமுக்கு தூங்கி டைமுக்கு எந்திரிச்சிங்கன்னா உங்களோட அடுத்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப பிரிஸ்காக இருக்கும். நல்லா தூங்குனீங்கனாலே வந்து உடல் பருமன் வந்து நம்ம மேற்கொண்டு ஏறாமல் ஒபிசிட்டி வராமல் பார்த்துக்க முடியும். சர்க்கரையும் வந்து இதனால் தவிர்க்க முடியும். சர்க்கரையை வெல்வோம் அக்கறையுடன்.